வணக்கம். ஆஹ் இந்த சம்மருக்கு நீங்கள் எங்கே போகணும், எங்கே எங்கே புதுசாக போகணும், புதுசாக ஏதாவது சாப்பிடணும், புதுசாக ஏதாவது விளையாடணும்னா அதுக்கான சரியான இடம் எங்களுடைய பிளேஸ். எஃபிஎஃப்எஸோட சேர்ந்து பிஸ்னஸ் எக்ஸ்பர்ட்ஸ் ரெண்டு கம்பெனியும் இணைந்து நடத்தும் summer carnival three in one mega show summer carnival twenty twenty four அப்படின்ற டைட்டில். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து இது ஒரு மூணு டிஃப்ரெண்ட்டான ஈவெண்ட்டு. ஒன்று வந்து கான்டெஸ்ட் பேஸ்டு, ஒன்று வந்து கேம்ஸ் பேஸ்டு, அண்ட் அதர் வந்து ஃபுட்டு பேஸ்டு. ஸோ இது மூணும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக உங்களுக்கு இந்த வாட்டி அஹ், சென்னைக்கு வந்து நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆறு வயசு அறுபது வயசு எல்லாரும் இந்த ஷோவில் என்டர்டெயின் பண்ணுவீங்க. நல்ல ஃபுட்டு, தரமான ஃபுட்டு, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, அதே மாதிரி வந்து உங்கள் கண்ணுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஆம்பியன்ஸு, அந்த மாதிரி எல்லாத்தோடையும் இந்த ஈவெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு கிராண்ட் சக்ஸஸாக நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து ஆதரவு கொடுத்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். அப்போ வருவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் அப்படி இந்த நாற்பத்தாறு நாளும் மீடியாவில் எங்கள் சைட்லேருந்து ஏதாவது வந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக அதை நாங்கள் நான் நிப்பாட்டவே மாட்டோம். அதே மாதிரி அடுத்தபடி எங்களுடைய ஓப்பனிங்க்கு நாங்கள் எல்லாம் செட் பண்ணுற இந்த ரெண்டு நாட்களில் செல்வா சார் உங்களை மறுபடியும் கூப்பிடுவாங்க. அங்கே நாங்கள் எல்லாம் செட் பண்ணி ஒரு ஃபுல் கண்டிஷன் வந்தோடனே ஒரு ஒரு கிராண்ட் ஓப்பனிங் நம்ம பிளான் பண்ணிக்கலாம். Maybe one or two days அதிகபட்சமாக நான் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு விருந்தோட உங்க எல்லாருக்கும் ஃபேமிலிக்கு த்ரூ அவுட் இந்த ஈவெண்ட்ல நீங்கள் எத்தனை வாட்டி வேணா எங்களோட ஈவெண்ட்டுக்கு வந்து போகலாம். அவங்க யாருக்கும் நான் வந்து இது பண்ண மாட்டேன். உங்களுக்கு தனியாக ப்ரெஸ்ஸுக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு கார்டு நான் வந்து உங்க ஃபேமிலி கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் you can come and enjoy yourself as a family treat. அதே மாதிரி வந்து நான் இன்னொரு விஷயம் விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன். யூடியூபர்ஸ் இது மாதிரி ஃபர்ஸ்ட் நியூஸ், இது மாதிரி நல்ல நியூஸ் கொடுக்குறவங்க, நல்ல ரிவ்யூஸ் வர்றவங்களுக்குலாம் நான் கேஷ் ப்ரைஸஸ் வந்து என்னோட சக்ஸஸ் பார்ட்டியில் கொடுக்கலான்னு இருக்கேன். So two thousand, three thousand, five thousand, up to maximum ten thousand வரைக்கும் the best persons, best reviews, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் கண்டிப்பாக நான் என்கரேஜ் பண்ணுவேன். ஸோ அது வந்து யங்ஸ்டர்ஸ் நான் இன்னும் அவங்களை டெவலப் பண்ணும். ஸோ எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். ஆஹ் நான் வந்து actually I'm from the entertainment industry. நான் வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல என்னோட கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன். முத முதல்ல event management company, audio lights, games manufacturing, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா cinema, hotel, resorts, clubs, theme parks கட்டுறது. சவுத் இந்தியாவிலே நான் ஒரு கேம் மேனுஃபேக்சரர். அதாவது மக்களை வந்து சந்தோஷப்படுத்தி சம்பாதிக்கணுன்றது என்னோட சின்ன வயசு ஆசை. அதை அந்த ஒரு விஷயத்தில் நான் வந்து இவ்வளோ ஒரு இண்டஸ்ட்ரி லைனில், என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் நம்ம கம்பெனியில் இருக்கணுன்றது என்னுடைய ரிசர்ச்சாக இருந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன வயசுலேருந்து நான் வால்ட் டிஸ்னியை ஒரு ரோல் மாடலாக எடுத்து இந்த என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்றது என்னுடைய கனவு. ஸோ ஆல்மோஸ்ட் இருபத்தெட்டு வருஷங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் என்னென்னா பேக் எண்டில் இருந்திருப்பேன். நிறைய ஷோஸ்லலாம் அழகி போட்டிகள் நடக்கிறதோ இல்லை பெரிய எக்ஸிபிஷன் ஷோ அதிலலாம் நான் வந்து கேம்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி பேக் எண்டில் இருந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி எட்டில் முதல் முறையாக இறையன்பு ஐஏஎஸ் அவர்களால் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையுடைய முதல் உணவு மற்றும் விளையாட்டு திருவிழாவை நான் தான் முதல் முதல்ல பண்ணேன் டூ தௌசண்ட் எயிட்டில். அதுக்கப்புறம் பதினைந்து வருடங்கள் கழித்து இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து நடுவில் நான் தீம் பார்க் கட்டுறதுன்னு நிறைய விஷயங்கள்ல இருந்ததுனால கோவிட் ஒரு மூன்று வருடங்களால் இது இந்த இதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகியிருந்தது. ஸோ இப்போது right now we are coming out with a very good concept. அதாவது இந்த வருஷம் நாங்கள் மிகப்பெரிய தீவுத்திடலில் ஒரு பெரிய பிளான் பண்ணோம். ஆனால் எலெக்ஷனை முன்னிட்டு எங்களுக்கு சரியான இது கிடைக்கல. ஸோ அதனால நாங்கள் டெண்டர் தள்ளி போயிட்டே இருந்தது. கடைசியில் வந்து அது அலோவே பண்ணலை. திடீர்னு இப்போ கேட்டால் ஜியோ பாஸ் பண்ணிட்டாங்க அங்கே பஸ் ஸ்டாண்டு வரதாக. ஸோ அதனால் இப்போ தீவுத்திடல் பண்ண முடியலன்னே பன்னெண்டு நாட்கள் ஒரு டுவெல் டு ஃபோர்டீன் டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு இடம் தேடி வந்தப்போ தான் நாங்கள் இந்த ஃப்ரெஞ்ச் ஃபுட் வில்லேஜ்னு சொல்லி ஈசிஆரில் ஒரு இடம் பார்த்தோம். ஸோ அந்த இடத்துல we have just இந்த கான்செப்ட் எப்படியா பண்ணிடணும் இந்த சம்மருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். மெயினாக வந்து நாங்கள் ஒரு ஒரு கான்டெஸ்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், நேஷ்னல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஒரு குழந்தைங்களை வந்து இப்போ நார்மலாக நடக்கிற எல்லா போட்டிகளும் ஒரு டான்ஸரோ ஒரு பாடகரோ இல்லைன்னா வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிற எல்லா போட்டிகளுமே எப்படி இருக்குன்னா ஒரு வின்னர் வராங்க, ஜோடி நம்பர் ஒன்னா ஒரு ஜோடி வின் பண்ணுறாங்க, அப்புறம் ரெண்டாவது வர்றவங்க மூணாவது வரவங்களாம் வந்து ரொம்ப டிப்ரெஷனில் போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இந்த டான்சர்ஸ் எல்லாம் சிங்கர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபீல்டில் அவங்க இருந்துட்டு அந்த ஃபீல்டில் அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரலன்னா அவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷன் போகிறாங்க. முதல்ல வரவங்களுக்கெல்லாம் பேரு புகழ் எல்லா ஊர்லேயும் நிறைய விஷயங்கள் எல்லாம் நடக்குது. ஆனால் ரெண்டாவது மூணாவது வர்றவங்க அவங்களுக்கு வந்து எந்த இதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்தோம். மல்டி டேலண்டட் பர்சன்னா என்ன, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு ஒரு துறையிலும் ஒரு மல்டி டேலண்டட் பர்சன் கண்டிப்பாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சினிமான்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மல்டி டேலண்ட் பர்சன் யாரோ சொல்லுங்களேன். நான் கேஷுவலாக பேசலாம் இல்லையா? T Rajendar, okay correct. Next ஓரளவுக்கு அடுத்ததாக
Hip hop Tamizha, hip hop Tamizha.
Hip hop தமிழா ஓரளவுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்லலாம்.
Dhanush.
Kamal யாருங்க சொன்னீங்க? அவருக்கு கண்டிப்பாக கை தட்டுங்க. கமலஹாசன் அவர் ஒருத்தர் தான் நம்ம வந்து மல்டி டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொன்னா சினிமா லிஸ்ட்ல டைரக்டரா, ப்ரொடியூசரா, பாடகரா, சிங்கரா, டான்சரா, இந்த மாதிரி எல்லா விதமும் டெக்னாலஜியை கொண்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருக்கிற ஆள் அப்படின்னு பார்த்தா கமலஹாசன் ஒருத்தர் தான். நான் மூணு வயசுலேருந்து அவருடைய ரசிகர், அதனால கண்டிப்பாக சொல்லி தான் ஆவேன். ஏன்னா அவரை பார்த்து நான் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டவன். So I I love Kamal Haasan from the childhood.
இல்ல இல்ல, அதுல ஒரு மறுப்பு இருக்கு. டி ராஜேந்தர் தவிர கமலஹாசன் வரை தலையை டேலண்டட்னு சொல்லலாம், ஏத்துக்கலாம் முடியாது.
இல்லை இல்லை சார், அது நீங்கள்
நீங்க தனிப்பட்ட முறையில் ரசிகர் அப்படிங்கறதுனால சொல்லலாம்.
ஆ கரெக்ட், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன்.
T Rajendar is the number one of the cine field.
எப்படி சார் சொல்றீங்க? சரி, டி ராஜேந்திரன் என்னெல்லாம் பண்ணுவார் நீங்க சொல்லுங்களேன்.
எல்லாமே கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, டைரக்ஷன், தயாரிப்பு, விநியோகம், நடிப்பு எல்லாமே அவர் பண்ணுவார்.
இல்லைங்க. ஆ அடுத்தது ம்
பத்து இதுல எங்கேயாவது கமலஹாசன் வந்து
இதெல்லாம் பண்ணுவாரு, பரதநாட்டியம் ஆடுவாரா?
ஓகே,
டைட்டில் கார்டு போடும்போது அவர் தான் போட்டிருக்காங்க ரைட்டு.
இல்லை சார், அவர் பரதநாட்டியம் ஆடுவாரான்னு கேட்டேன். அவர் பரதநாட்டியம் ஆடுவாரா? ஆட மாட்டார். நான் ஒரே பதில் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ மல்டி டேலண்ட்ன்றது இப்படி தான் விஷயம் எடுத்துட்டு பொதுவாக கேம்ஸ் அப்படின்றது இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மட்டும் தான் ஆடுறாங்க, குழந்தைகள் மட்டும் தான் ஆடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆறு வயசு ஒரு பையனும் குழந்தை தான், அறுபது வயசு தாத்தாவும் ஒரு குழந்தை தான். ஸோ ரெண்டு பேரையும் இருக்கிற ஆறுல இருந்து அறுபது இருக்கிற அனைவரையும் விளையாட வைக்கணுன்ற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த இந்த ஒரு ப்ராஜெக்ட் நான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நான் மெயின் கண்டென்ட்டுக்கு வந்துடுறேன். This is going to be a first time in the history of Chennai ஒரு மூணு மெகா ஈவெண்ட்டை நம்ம ஒன்றா கொண்டு வரோம் அப்படின்றது தான். முதல்ல வந்து இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட். அது வந்து என்னன்னா மல்டி டேலண்ட் உள்ள பசங்க அவங்கள வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி தமிழ்நாடு மொத்தத்துக்கும் ஒரே ஒரு ஆள் தான் வின்னராக வருவாங்க. ஃபர்ஸ்ட் சென்னையில் ஆரம்பிக்கிற இந்த ஈவெண்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டெல்லியில போய் முடிக்கிறதாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சென்னையில் மட்டும் சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு லட்சம் பிள்ளைகளை நாங்கள் வந்து மல்டி டேலண்டாக்குள்ளே கொண்டு வரணும். மற்ற கான்டெஸ்ட் மாதிரி இது கிடையாது. இது ஒரு டிஃப்ரெண்டான கான்டெஸ்ட். ஒரு ஆள் எத்தனை முறை வேணா ப்ராக்டிஸ் பண்ணலாம், எத்தனை முறை வேணா இதில் வரலாம், எதில் வேணா ஜெயிக்கலாம். பட் யார் அதிக முறையாக நம்பர் ஒன் பிளேஸ்ல வராங்களோ அவங்க வந்து டாப்ல போவாங்க. அப்ப நீங்க மறுபடியும் கேட்கலாம், என்னங்க இப்ப திருப்பி நீங்க ஃபர்ஸ்ட்னு சொன்னீங்க, அப்ப ரெண்டாவது மூணாவது என்னன்னா, இந்த ரெண்டாவது மூணாவது அந்த ஃபர்ஸ்ட்டை ஓவர்டேக் பண்றதுக்கான சான்ஸ் இங்க இருக்கு. ஏன்னா இது அவன் மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இந்த லீட்ல மேல போக முடியும். ஸோ அதனாலதான் இந்த ஒரு என்டையர் தமிழ்நாடுக்கு ஒருத்தர்னா அதே மாதிரி பத்து ஸ்டேட்ல வந்து நாங்கள் இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணி இது ஒரு மூன்று வருட காலங்கள் இதோடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் என்ற பிளான் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கிற ஒரு மொத்தம் அந்தந்த ஸ்டேட்ல இருக்கிற சிஎம் கையால அந்த பிள்ளைங்களை வந்து அந்த அந்த ஃபர்ஸ்ட் பொசிஷன் வரவங்களை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கோம். அதே நேரத்தில் கடைசி வின்னரை பாரத பிரதமர் கையால கொடுக்கணுன்றது எங்களுடைய கனவு. அது நடக்குமான்றது எங்களுக்கு தெரியாது. பட் எங்க எங்க கனவை சொல்றதுக்கு உரிமை எங்களுக்கு இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்ன்றது ஒரு விஷயம். இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டு. இப்போ நம்மளுடைய ஈவெண்ட்ல three mega in one show நம்ம சொல்லியிருக்கோம். அதுல முதல் ஷோவான வந்து நான் வச்சிருக்கிறது இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்ன்றது தான். ஸோ இந்த மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் டு மத்தியானம் டூ ஓ கிளாக் வரைக்கும் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ நாங்கள் எங்களோட ஈவெண்ட்ல லஞ்ச் பிரேக்குன்னு விட்டுருக்கோம் காமனா. ஸோ அது அதுக்கு அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா த்ரீ டு செவன் நாங்கள் வந்து கேம் ஷோஸ், ஃபன் கேம் ஷோஸ்ன்னு வந்து ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஃபன் கேம் ஷோஸில் எல்லா வயதானவர்களையும் நாங்கள் வந்து என்டர்டைன் பண்ணுவோம். அவங்களுக்கு தகுந்த மாதிரி சேஃப்டியில் கேம்ஸை நாங்கள் வந்து டிசைன் பண்ணுறோம். அந்த மாதிரி நல்ல ஃபன்னாக காமெடியாக இருக்கிற மாதிரி நிறைய நான் ஒரு ஹாப்பினஸாக வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி த்ரீ டு செவன் அந்த மூணு நான்கு மணி நேரத்தில் நிறைய விதமான ஃபன் கேம் ஷோஸ் எங்களுடைய பிளேஸில் நாங்கள் வந்து அதை பண்ண போகிறோம். அடுத்ததாக செவன் டு லெவன், இந்த செவன் டு லெவன் வந்து பார்த்தீங்கன்னா we have variety entertainment program. முதல் முறையாக நாங்கள் வந்து சென்னையில் நிறைய ஈவெண்ட்ஸில் நாங்கள் வந்து இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து ரஷ்யன் டான்சர்ஸ் இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்திருக்கோம். பட் இந்த நாற்பத்தாறு நாட்களில் நாங்கள் மேஜராக நிறைய இன்டர்நேஷனல் டான்சர்ஸும் அது மாதிரி நம்ம லோ சென்னையில் இருக்கிற டான்சர்ஸ் அது மாதிரி நிறைய பேர் புதுசாக என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றவங்கள தேடி, ஏன்னா இந்த நேஷனல் மல்டி டான்ஸ் நான் உள்ளே போகிறப்போ அதுக்குள்ளே நிறைய வந்து பொன்னேரியில் நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேர்கிட்ட வந்தாங்க. ஒரு பொண்ணு அழகா சாக்ல அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தா. அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு பொண்ணு அவ்வளோ அழகா சிலம்பம் சுத்தினா. ஸோ இந்த மாதிரி திறமை உள்ளவங்களுக்கு இதை இன்னும் என்கரேஜிங்காக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஈவெண்ட்லேயே அவங்கள அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் நான் உள்ள கொண்டு வரலான்னு இருக்கேன். இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்ட்ன்றது என்னுடைய ப்ரோக்ராமோட குவாலிட்டியை காட்டுறதுக்காகவும் என்னுடைய இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு மனசுல இருக்கிற அந்த ஆசைக்காக இந்த மாதிரி பிள்ளைங்க, நல்ல திறமை வாய்ந்த பிள்ளைகளை அங்கே அவங்களுக்கான ஸ்டேஜை நான் எந்த ஒரு செலவுனா எல்லாம் அவங்களுக்கு தேவையானது செஞ்சு அந்த ஸ்டேஜை அவங்கள நான் வெளியே வந்து எக்ஸிபிட் பண்ணுன்றதுக்காக அந்த ஈவெண்ட் ரெண்டு கலந்துருக்கும். ஒரு இன்டர்நேஷனல் ஈவெண்ட்டு, ஒரு ப்ரொஃபஷனல் ஈவெண்ட்டு, அது கூட சேர்ந்து ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷாக வர்றவங்களுடைய அவங்களுடைய திறமையை வெளியே காட்டுறதுக்கான மேடையாக என்னுடைய அந்த ஈவெண்ட்டோட மேடை இருக்க போகிறது. ஸோ ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை என்டர்டெயின்மெண்ட். டோட்டலாக இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா starts from morning six o'clock, அதுலேருந்து ஈவினிங் வரைக்கும், நைட் லெவன் ஓ கிளாக் வரைக்கும் போக போகுது. அப்போ நான் பத்துலேருந்து ரெண்டு சொல்லிட்டேன். அப்போ ஆறுலேருந்து ஒரு கேப் இருக்குமே சிக்ஸ் டு டென் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, அது ஒரு பிட் ஸ்டாப்னு சொல்லி நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வெயில் காலம் இருக்கிறதுனால வே அப்போ ஈசிஆரோட எங்களோட பாயிண்ட் எங்கே இருக்குன்னா கரெக்டாக சோழிங்கநல்லூர் ஜங்ஷன், அந்த ஜங்ஷன்லேருந்து டுவோர்ட்ஸ் ஈசிஆர்ல டுவோர்ட்ஸ் மகாபலிபுரத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நானூறு மீட்டரில் புதிதாக பிரெஞ்சு வில்லேஜ் ஃபுட் ஸ்ட்ரீட் அப்படின்ற பெயர்ல ஒருத்தர் பர்மனெண்டாக இந்த ஓஎம்ஆர் ஃபுட் ஸ்ட்ரீட், கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி அவர் ஒரு பெரிய கான்செப்ட் பண்ணியிருக்காரு. அவர் பேர் மிஸ்டர் சிவருத்ரன். அவர் வந்து அந்த இடத்துல வந்து அவரோட பிரெஞ்சு ஸ்டைல ஒரு ஒரு இந்த மாதிரி கான்செப்ட் பண்ண பண்ணியிருக்காரு. இ- இதுக்கும் சாதாரணமா இருக்கிற விஷயத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா ஃபுட் ஸ்ட்ரீட்லயும் பாத்தீங்கன்னா வெறும் ஃபுட்டு வந்து நைன்டி பர்சன்ட்டும் பத்து பர்சன்ட் வந்து அவங்களுக்கு கவனம் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு மட்டும் ஒரு கேமிங் ஜோன் வச்சிருப்பாங்க. பட் இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் ஒரு செவன்டி பர்சன்ட் கேம்ஸுக்கு மோர் ஃபோக்கஸ் பண்றோம். ஃபுட்டு வந்து எல்லா விதமான ஃபுட்டும் இருக்கும். அந்த தேர்ட்டி பர்சன்டே மிகப்பெரிய ஃபுட் ஃபுட் கோர்ட்டாக தான் இருக்கும். But moreover seventy percent on entertainment part அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் it's கைண்டா கண்டிப்பா சென்னையில இருக்கும். மக்கள் அதை கண்டிப்பா விரும்புவாங்க. விஜிபி பக்கத்துலேயே நாங்கள் இருக்கோம். ஒரு கிலோமீட்டர் விஜிபிக்கு எங்களுக்கு உள்ள டிஸ்டன்ஸ். ஸோ அப்படி விஜிபி பக்கத்தில் இருக்கிறனால எங்களுக்கு இன்னும் இப்போ ரீச்சபிளாக இருக்கும். இப்போ இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ்ல நடக்க போகிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாம்பிளான மக்களுக்கு அதோடைய பர்மனெண்ட் எப்படி வரப்போகுதுன்றதுக்கான ஒரு சாம்பிளாக தான் இப்போ நாங்கள் அது வந்து கொடுக்குறோம். ஏன்னா இப்போ டைம் ரொம்ப குறைவாக இருந்ததுனால நாங்கள் அர்ஜென்ட்ல செட்டிங் பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். பட் அது பர்மனெண்ட்ன்றப்போ அதோடைய விஷயங்கள் நிறையவே வித்தியாசமா இருக்கும். ஸோ மார்னிங் இந்த பிட் ஸ்டாப் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹைவேல போறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் பாயிண்ட் ஒன்று கொடுக்கலாம் ஸ்டார்டிங்ல அப்படின்றதுக்காக ஆஹ் நான் முதல்ல வந்து என்ன எங்களுடைய என்ட்ரன்ஸ்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பிட் ஸ்டாப்னு இடம் பண்றோம். அங்க வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாம் இளநீர் கடை, அதுக்கு அடுத்தது பனை மரத்துல இருந்து நுங்கு, பதநீர், அதுக்கு அடுத்தது வந்து கரும்பு ஜூஸ், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மோர் கடை, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ், கொஞ்சம் ஹை கிளாஸ் மக்களும் விரும்பி இருக்கிற மாதிரி. என்னதான் வந்து பீச்சில் போய் பலூன் சுடணும்னு ஒரு பணக்காரங்க ஆசை இருந்தாலும் போய் சுட முடியாது. என்னடா நினைப்பாங்கன்னு ஒரு அவருக்கு ஒரு இது இருக்கும். அவர் தீம் பார்க்ல வந்து சுட்டா கம்ஃபர்டபுளா சுடுவாரு. ஸோ அந்த ஏழை பணக்கார வித்தியாசம் அப்படியே தானே இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு எங்களோட கேம்ஸ்ல அதெல்லாம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குழந்தைங்க, ஆறு வயசு அறுபது வயசு ஆண் பெண் எல்லாரும் நாங்கள் குழந்தைகளாக தான் பார்ப்போம். அவங்களை என்டர்டெயின் பண்றது மட்டும் தான் எங்களோட எய்ம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு அ- அந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே கொஞ்சம் ராயலாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதனால நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா ஜிகிர் தண்டா, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸ், இந்த மாதிரி அதுல யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கான ஸ்டால் அங்கே ஒதுக்கி, இவங்க நீங்க வந்துட்டு அங்கே கார் அப்படியே பார்க் பண்ணிட்டு நீங்க டூ வீலர் வந்து அங்கே ரெஃப்ரெஷ்மெண்ட் எடுத்துட்டு நீங்க அப்படியே போகலாம். இல்லை உள்ள வந்து நீங்க பார்க்கறதா இருந்தாலும் பார்க்கலாம். ஸோ ஹைவேக்கு போறவங்களுக்கு ஈஸியாக இல்லை, அது ஒரு ரெஃப்ரெஷிங் பாயிண்டாக இருக்கும் போது அதற்கு நாங்கள் வச்சிருக்க பேரு எஃப்விஎஃப்எஸ் பிட் ஸ்டாப் அப்படின்ற பேர் வச்சிருக்கோம். இதுதான் மார்னிங் ஆறு மணிலேருந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அது இளநீர் இளநீர் குடிக்கணும் அப்படின்றவங்க ஏர்லி மார்னிங் வந்து குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மார்னிங்ல இது ஸ்டார்ட் ஆகுது. இதுல இருந்து கண்டினியூஸாக ஆறு மணி முதல் நைட்டு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக நாங்கள் என்டர்டைன்மெண்ட் வந்து கொடுப்போம். அப்பப்போ அப்டேட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இப்போ இந்த ஈவெண்ட்டை பற்றினது பற்றி பார்த்தீங்கன்னா horror house, snow world, snow show, இதெல்லாம் காமனான விஷயம். இதெல்லாம் எல்லாத்தையும் எதிர்பார்க்குறாங்க. ஒரு படத்தை பாட்டு சண்டை மாதிரி இப்போ வர வர எல்லா எக்ஸ்போலையும் இதெல்லாம் வேணும்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எங்களுடைய தரம் வித்தியாசமாக இருக்கும். ஸ்னோ ஷோ அப்படின்னு பண்றாங்கன்னா அந்த ஸ்னோ ஷோவில் வந்துட்டு ஐஸ் கிரஷர் மிஷின் வச்சு ஐஸை உள்ள போட்டு அதை அடிச்சு தெறிக்க விடுவாங்க. அதனால நிறைய பேருக்கு தலையில காயங்கள் அடிபடுறது நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதை என்னுடைய இதை நான் தவிர்த்திருக்கேன். எந்த விதமான அஹ், குழந்தைங்களுக்கோ இல்லை பெண்களுக்கோ இல்லை யாருக்குமே ஒரு சின்ன அடி கூட பற்றக்கூடாதுன்றது நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். அதனால என்ன பண்ணியிருக்கேன்னா, அது ஸ்னோ ஒரு இம்போர்ட்டட் ஸ்னோ மிஷின்ல அது ஒரு நான் டாக்ஸிக் இல்லாத ஆயில் யூஸ் பண்ணி அழகாக வந்து ஸ்னோவை ஃபார்ம் பண்றேன். உள்ள நல்ல கோல்டு எஃபெக்ட், அதுக்கப்புறம் பிள்ளைங்க நல்லா குதிச்சு விளையாடுறதுக்காக அந்த ஐஸ் வீல் வரணுன்றதுக்காக நிறைய தர்மாக்கோல் அந்த குட்டி குட்டி பால்ஸ்ல வச்சு அவங்க விளையாட வைக்கிறதுக்காக நாங்கள் அப்படி செட் பண்றோம். இதுல யாருக்கும் எந்த ஆபத்தும் இருக்காது. அழகாக வந்து அந்த ஸ்னோவை அவங்க வந்து ஸ்னோ ஃபீல் பண்ணலாம். ஐஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தோடைய தீமை அங்க பண்ணணுன்றதுக்காக அதை பண்றோம். அடுத்தது ஹாரர் ஹவுஸ், அரண்மனை ஃபோர் இப்போ ரிலீஸ் ஆகி இப்போ நல்லா இப்போ இதாகி போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு ப்ரொமோஷனாக எங்களால் முடிஞ்ச செஞ்சு கொடுப்போமே அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு பொது இதுதான். அதனால அரண்மனை நான் ஹாரர் ஹவுஸ்னு வச்சிருக்கேன். அது சுந்தர் சார்ட்ட பர்மிஷன் கேட்டவர் கொடுத்தாருன்னா அரண்மனை ஃபோருக்கு ஒரு ப்ரொமோவா இருக்கும். அப்படி இல்லைன்னா அரண்மனைன்ற பேர்ல நான் ஒரு ஹாரர் ஷோ பண்ண போறேன், அவ்வளவுதான், that's it. So அதுக்கப்புறம் டார்க் டு லைட்னு ஒரு ஷோ பண்றோம் இதுக்குள்ள. அது என்னன்னு கேட்டா இருட்டுல இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு வா- வாழ்க்கை எப்படி வரணும் அப்படின்றதுக்கான ஒரு சாம்பிள் மாதிரி அது. இப்போ உள்ள போறப்ப இருட்டுல போவாங்க, வெளியே வரப்ப பல லட்சம் லைட்டை பார்த்துட்டு வெளியே வருவாங்க. அதுல லைட்டிங்ல நிறைய இருக்கு. போட்டோ லைட்டிங் இருக்கு, laser lighting, U V lighting, flash lighting. So அது மாதிரி நிறைய லைட்டிங்ஸை பேஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு அதை பத்தின ஒரு ஒரு நாலேஜ் கொடுக்கலாம், லைட்ஸ்ல எப்படிலாம் இருக்கு அப்படின்னு. ஸோ ஒரு எட்டு பக்கம் லைட்டை வச்சுட்டு இந்த பக்கம் லைட் கொடுத்தா இது இங்க பக்கம் பிரைட்டாகவும் இந்த பக்கம் டார்க்காகவும் தெரியும். ஸோ ஃபோட்டோ லைட்டிங்கிறது அது. பின்னாடி லைட் கொடுத்தா பேக் லைட்டு, ஃப்ரண்ட் லைட்டு, அந்த மாதிரி லைட்டிங்ஸ் பத்தினா எல்லாமே அந்த ஷோல இருக்கும். அது ஒரு எக்ஸ்ட்ரா ஷோஸ். இதெல்லாத்த விட எங்களுடைய மெயினான இடம் என்ன பார்த்தீங்கன்னா, கீழே எங்களோட ப்ரெமிசஸ் ஃபுல்லாக எங்களுக்கு வந்து ஃபுட் கோர்ட் வைக்கிறோம். அதுக்கு மேலே எங்களுக்கு வந்து உட்கார்ற ஒரு கேலரி மாதிரி வைக்கிறோம். அந்த கேலரியில இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு சில விஷயம் நான் பண்ண ஆசைப்படுறேன். ஒரு ஹோட்டலுக்கு போனா ஒரு ஒருத்தர் முஸ்லீம் ஹோட்டலோ இல்லை ஒரு கிறிஸ்டின் ஹோட்டலோ இல்லைன்னா ஹிந்து ஹோட்டலோ யாரோ எந்த இதுவாக இருந்தாலும் அவங்க ஒரு ஒரு தீம் வைக்கிறாங்க. நம்ம மதுரைனா மதுரை ஸ்டைலில் ஒரு ரெஸ்டாரண்ட்டு, உள்ள சைக்கிள் வைக்கிறது, ஜிகிர்தண்டா மாதிரி வண்டி வைக்கிறது. இப்போ முகல் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா முஸ்லீம் அவங்களோட ஸ்டைலில் அவங்க ஒரு திண்டு போட்டு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு ஆம்பியன்ஸ் கிரியேட் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ நாங்கள் என்ன பண்றேன்னா அதுல வந்து நம்ம தமிழ் மன்னர்களுடைய ஆஹ், ஒரு ராஜா உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தமிழ் மன்னர்கள் ஸ்டைலில் ஒரு ஒரு டைனிங் ஒரு பிளேஸ் மாதிரி நான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து முகல் அப்படின்ற ம- முகல் ராஜாக்கள் எப்படி அந்த டைனிங் இருப்பாங்களோ அ- அதுக்கு ஒரு தனி போர்ஷன். இந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து பேமெண்ட் இருக்கும். அது வந்து ஏன்னா பிரைவசியான ஜோன் அது சொல்லப்படுகிறது. அது வந்து ஃபேமிலியில் வர்றவங்க அதுக்கான பேமெண்ட்டை கொடுத்துட்டு அவங்க அந்த ஜோனுக்குள்ளே போய் உட்காந்து அவங்க நிம்மதியாக சாப்பிடலாம். ஏன்னா கீழே ஃபுல்லாக க்ரௌடாக இருந்தாலும் இந்த மாதிரி பிரைவசி ஜோன்ல அவங்க போய் உட்காரலாம். ஸோ இது வந்து ரெண்டு விதமான இந்த ராஜாவோட கான்செப்ட் இருக்கு. அப்புறம் விவிஐபிக்குன்னு சொல்லி ஒரு ஐட்டத்தில் வந்து ஃப்ரெஷ் கார்டன் அப்படின்ற பேர்ல நாங்கள் வச்சிருக்கோம். அந்த ஃப்ரெஷ் கார்டன் வந்து ஃபுல்லாக க்ரீனரி, க்ரீன் லைட்டிங்ஸ், ஒரு ஆம்பியன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது யூத் யங்ஸ்டர்ஸ்க்காக ப்ளூ அப்படின்ற ஒரு தீம் எடுக்கிறோம். ஸோ அந்த ப்ளூன்றது வந்து எல்லாமே ப்ளூ கலர்ல அந்த இடத்துல வந்து ஒரு அந்த எஃபெக்டிவ்ல யூவி லைட்டிங்ஸ்ல ஒரு ஒரு கான்செப்ட் பண்றோம். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து எங்களுடைய நாங்கள் ஓப்பனிங் அடுத்த உங்களுடைய ரியல் வென்யூ மீட்டிங் அப்போ நீங்க அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு அதை பத்தின என்ன குறைகள் இருந்தாலும் தயவு செய்து வந்து எங்க எங்ககிட்ட தனியாக கூப்பிட்டு செய்ய கையை பிடிச்சி சொல்லிருங்க. இந்த ஏதாவது நல்லதா இருந்தால் மட்டும் மக்களுக்கு சொல்லுங்க, தப்பா இருந்தால் என்கிட்ட சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். ஸோ நல்லது ஏதாவது இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. நான் எதுவும் எக்ஸாகரேஷனோ எதுவுமே நான் கேட்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எது செஞ்சாலும் எ- என்னோட மனசு திருப்திக்கு செய்வேன். அந்த அப்படியே அது நல்லா வரும், அது மக்களுக்கு பிடிக்கும். அப்படிதான் இத்தனை வருஷம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த வாட்டி அதே மாதிரி தான் நான் என்னோட குவாலிட்டியை நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். அதே மாதிரி நீங்க உங்களோட சப்போர்ட் எல்லாம் எனக்கு கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எந்த தப்பு இருந்தாலும் தயவுசெய்து என்கிட்ட நேரா சொல்லிடுங்க. அப்படி தயவுசெய்து பப்ளிக்கா போட்டு பேர் ஒன்றும் மாட்டி விட்டுறாதீங்க. அது ஒரு சின்ன ரெக்வஸ்ட் உங்ககிட்ட. ஓகேவா? நன்றி.
வணக்கம் சார். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டோட ஈவெண்ட்ல கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி ஸ்டால்ஸ் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். அண்ட் மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக வந்துட்டு எல்லா பிராண்ட்ஸுமே நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டு எங்கள் ஸ்டால்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா பீப்புளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லொக்கேஷன்ஸ் ட்ராவல் பண்ணி அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்றது இல்லை. ஸோ இங்கே எல்லா ஆப்ஷன்ஸுமே அவங்களுக்கு கரெக்ட் சாரி எப்படி சொல்றதுன்னா எல்லாமே அங்கேயே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அண்ட் மோர் ஓவர் ஒரு ஃபேமிலியாக வராங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரிஃபரபுளாக இருக்கும் அப்படின்றது தான். ஸோ உங்களோட வென்யூ மீட்டிங் நீங்கள் வரும்போது இன்னும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இதுக்கான அவுட்புட்டை நான் சொல்றதை விட அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது you will get the ப்ராப்பரான ஒரு கிளியரன்ஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும் அப்படின்றது.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து டுவெல்த் அன்னைக்கு வந்து தான் சண்டேக்கு தான் நாங்கள் இப்போ டார்கெட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வந்து ஒர்க்கு நாங்கள் ஃபுல் ஃப்ளெஷ்டாக போனால் கூட எங்களோட திருப்தின்றது சண்டேலேருந்து ஆரம்பிப்போன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி சொல்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரைடே வந்து நாங்கள் நாளைக்கு அதை நாங்கள் லான்ச் பண்ணுறதாக இருந்தாலும் பட் நாளுக்காக நாங்கள் வந்து டுவெல்த்து தான் சண்டே தான் எங்களோட மெயினான டார்கெட் டே. ஸோ அன்னைக்கு தான் ஏன்னா இப்போ ஒர்க்கிங் இருக்கிறவங்களால வர முடியாது ஃப்ரைடே சாட்டர்டே. ஸோ சண்டே மக்கள் கண்டிப்பாக வந்து அது இதுக்கு வருவாங்க. ஸோ அதனால அந்த சண்டே டார்கெட்டை தான் நாங்கள் மெயின் பண்ணி இப்போ டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால நாளைக்கு ஓப்பனிங்ன்றத ஒரு இதுவாக கொடுத்தா கூட டுவ- ஞாயிற்றுக்கிழமை முதல் முழுவீச்சாக இருக்கும் என்பதை நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து மக்கள்கிட்ட சொல்லணும். நாங்கள் சொன்ன உடனே அவங்க வந்து ஏமாந்துடக்கூடாதுன்றதும் எங்கள் மைண்டில் இருக்கு. ஸோ அதனால will be fully ready by Sunday onwards on ஃபீல்டுன்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து முக்கியமான இதில் இந்த செஷனோட லாஸ்ட் உங்ககிட்ட ஒரு ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு. என்னன்னா நாங்கள் வந்து தேனி கேன்சர் இன்ஸ்டியூட் அப்படின்ற ஒருத்தவங்களோட நாங்கள் டைஅப் ஆயிருக்கோம். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா விமனுக்கான கேன்சர் அவேர்னஸ், அதுக்கான வந்து ஒரு ட்ரஸ்ட் மாதிரி அவங்க வந்து எல்லா ஊர்லேயும் போய் அந்த அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பெண்களுக்காக நாங்கள் அதையும் அந்த அவங்களுடைய அவேர்னஸ் ஒரு ப்ரோக்ராம், ஒரு நாலஞ்சு ப்ரோக்ராம் இந்த இந்த இருபத்து இந்த நாற்பத்தாறு நாட்களுக்குள்ள நடக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பிளட் கேம்பெயின்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ள வந்து கண்டிப்பாக அது ஏதாவது மக்களுக்கு அது பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கறை, நாங்கள் போயிருக்கிற முதல் முதல்ல இந்த பெரிய அந்த அக்கறை இருக்குல்ல ஒரு இலவச மருத்துவம், எங்க எங்கள் அம்மா டாக்டர், ஷீஸ் ரிட்டையர்டு, எழுபத்தஞ்சு வயசு. அதனால் அவங்கள வந்து அங்கே உட்காந்து இலவசமாக மக்களுக்கு வந்து வைத்தியம் பார்க்கணும், நாங்கள் ஒரு கிளினிக் இப்போ போடலான்னு எனக்கு எனக்கு ஒரு இது இருக்குது. ஸோ அதுவும் நான் ஓப்பனிங் அப்போ சொல்கிறேன், அது நடந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம். இப்போ ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு இது மட்டும் சொல்கிறேன். ஸோ சோஷியலாக எங்களால் என்ன முடியுமோ, மக்களுக்கு என்ன எங்களால் அந்த நல்லது செய்ய முடியுமோ மக்களுக்கு நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். உங்களோட எல்லாருடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கணும். ப்ளீஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த இந்த ஷோவை எங்களுக்கு ஒரு கிராண்ட் சக்ஸஸாக பண்ணி கொடுங்க. உண்மையை எழுதுங்க. நான் ஒன்றும் உங்களுக்கு எந்த கிராக்ஷனும் எனக்கு வேண்டாம், உண்மையை எழுதுங்க. ஓகேங்களா? வணக்கம். ஆஹ் இந்த சம்மருக்கு நீங்கள் எங்கே போகணும், எங்கே எங்கே புதுசாக போகணும், புதுசாக ஏதாவது சாப்பிடணும், புதுசாக ஏதாவது விளையாடணும்னா அதுக்கான சரியான இடம் எங்களுடைய பிளேஸ் எஃப்இஎஃப்எஸோட சேர்ந்து பிஸ்னஸ் எக்ஸ்பர்ட்ஸ் ரெண்டு கம்பெனியும் இணைந்து நடத்தும் summer carnival three in one mega show summer carnival twenty twenty four அப்படின்ற டைட்டில். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து இது ஒரு மூணு டிஃப்ரெண்ட்டான ஈவெண்ட்டு. ஒன்று வந்து கான்டெஸ்ட் பேஸ்டு, ஒன்று வந்து கேம்ஸ் பேஸ்டு, அண்ட் அனதர் வந்து ஃபுட்டு பேஸ்டு. ஸோ இது மூணும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக உங்களுக்கு இந்த வாட்டி அஹ், சென்னைக்கு வந்து நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆறு வயசு அறுபது வயசு எல்லாரும் இந்த ஷோவில் என்டர்டெயின் பண்ணுவீங்க. நல்ல ஃபுட்டு, தரமான ஃபுட்டு, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, அதே மாதிரி வந்து உங்கள் கண்ணுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஆம்பியன்ஸு, அந்த மாதிரி எல்லாத்தோடையும் இந்த ஈவெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு கிராண்ட் சக்ஸஸாக நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து ஆதரவு கொடுத்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.